Super star Rajinikanth நடிப்பில் போன வருடம் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி திரைக்கு வந்த படம் கபாலி. இந்த படம் உலகம் முழுவதும் ஐந்தாயிரம் திரையரங்குகளில் திரையிடப்பட்டது. இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைச்சது. ரூபாய் ஐநூறு கோடிக்கு மேலாக வசூல் செய்து சாதனை படைச்சது. தற்பொழுது கபாலி இருநூத்தி ஐம்பது நாட்களையும் தாண்டி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. மதுரையில் உள்ள மணி இம்பாலா திரையரங்கில் இன்றும் ரெகுலர் ஷோவாக கபாலி வந்து ஓடிட்டு இருக்கு. இன்றோடு இந்த படம் வெளிவந்து இருநூத்தி ஐம்பது நாட்கள் ஆனதை இந்த படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி தானு தினசரி நாளிதழ்களில் விளம்பரமாக வெளியிட்டிருக்காரு. இருநூத்தி ஐம்பது நாட்களை தாண்டி ஓடிட்டு இருக்கிற நம்ம தலைவரோட கபாலி படத்துக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.